அனைவருக்கும் ஜே ஜே மேட்ரிமோனியின் இனிய வணக்கம். இன்னைக்கு ஒரு புதிய வரனோட வந்திருக்கேன். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பேர் வந்து பிரபா. பிறந்த வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15/7/1981இல் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து கிராமினி சமூகத்தை சேர்ந்தவங்க. படிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி, பிஎடு, எம்எஸ்சி, எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு கவர்மெண்ட் ஆசிரியர். இவங்க கவர்மெண்ட் டீச்சராக இருக்காங்க. மாத சம்பளம் 50,000க்கு மேலே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசி நட்சத்திரம் வந்து இவங்க ரொம்ப டீப்பாக ராசி நட்சத்திரம் பார்க்கல, பேர் ராசி மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ஃபஸ்ட்டு மேரேஜ். இவங்க வந்து முதல் மணம். ஆனால் நல்ல அலைன்ஸாக இருந்தால், இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அலைன்ஸாக இருந்தால் மறுமணம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பிறப்பு வரிசை வந்து 2, ஒரு அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க. அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, தங்கைக்கும் அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் தான், இவங்களுக்கு மேரேஜ் ஆகலை. அப்பா பேர் விநாயகபாணி. அவர் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு தான், அவங்களும் பிடிசி ரிட்டையர்டு. அம்மா பேர் வந்து ஞானேஸ்வரி. சொந்த வீடு வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்காங்க. இவங்க நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க, கூடுவாஞ்சேரியில் இருக்காங்க. கவர்மெண்ட்டு வேலை பார்க்குற பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பையன் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, தனியார் துறையாக இருந்தாலும் அரசு துறையாக இருந்தாலும் ஒரு நல்ல வேலையில் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இவங்க 1981இல் பிறந்திருக்காங்க. பேர் பிரபா. இவங்களுக்கு ஏற்ற வரன்கள் இருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9790798569 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இவங்க இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட வரன்கள் நம்மள்கிட்ட இருக்குது. யார் வேணாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். J J matrimony, Chennai, Saidapet.